இறங்குமா போதும்.
போட்டு பார்க்கலாம். இது ஒண்ணு
புடிமா புடிமா சட்டை ட்ரெஸ்.
இது போட்டு அந்த ரெட்டு ட்ரெஸ்ஸே எடுக்கிறதுல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durgagandhi, Shobika, ரித்திகா.
Durga gandhi, Shobika, ரித்திகா பாட்டி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம ரித்திகாவுக்கு பர்த்டே சனிக்கிழமை அன்னைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு.
இது அப்படி சூப்பராக இருக்குது எடுக்கணும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுப்போமா எடுக்க மாட்டோமா, பாப்பா கிஃப்ட் வாங்குவோமா, கேக் வெட்டுவோமா அப்படின்னு சொல்லி என் மகளுக்கு குழப்பத்திலே பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்துருச்சு. நேற்று ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னே தெரியல, அதையே பாப்பா யோசிச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நமக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க, வருஷம் வருஷம் எல்லாம் பண்ணிட்டு தான் இருப்போம். காலண்டர்ல வேற எல்லா டேட்டையும் இன்ட்டு பண்ணிக்கிட்டே வருது. அப்புறமா இருபத்தி ஆறாம் தேதி தான் பிரின்சஸ் பிறந்த நாளா வேற, அதுல வேற எழுதி வேற வச்சிருக்கு பாப்பா. அதனால போய் பாப்பாக்கு இந்த வருஷம் பர்த்டே ஓரளவுக்கு பாப்பா எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி நிறைவேற்றி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் போய் ட்ரெஸ் எடுத்து வந்துடலாம். எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் குத்துற ட்ரெஸ்.
அம்மா ஃப்ராக் வேணும். அப்பா நீங்க எனக்கும் சொன்னீங்க.
சரி சரி, வேண்டாம் வேண்டாம், சரி வேண்டாம் வேண்டாம். ஆ சரி,
காய்ச்சல், அதனால போலாம்
உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ்.
ஆ
அது அக்காவுக்கு எடுப்பாங்கம்மா.
ஆ ரெண்டு ட்ரெஸ் எடுத்துடலாம்.
அந்த பிள்ளை பிள்ளை பொக்குன்னு
போலாம்.
அக்காவுக்கு குத்துற ட்ரெஸ் எடுங்க, எனக்கு பேண்ட் சட்டை எடுங்க.
எங்
எப்பயுமே எனக்கு மட்டும் குத்துற ட்ரெஸ் தானே எடுக்கிறீங்க. அக்கா சொல்ற மாதிரி தான், அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி தானே அக்கா சொல்ற மாதிரி தான் எடுக்கிறீங்க.
பர்த்டே புது அப்படியே ஏங்க, ஒரு ஒரு விசேஷத்துல யாரு மெயினா அவங்களுக்கு தானே அழகான ட்ரெஸ் எடுப்பாங்க.
அழகான ட்ரெஸ் பேண்ட் சட்டை போட்டுருக்கீங்க.
அழுகாத அழுகாத.
பேண்ட் சட்டை எடுத்துக்கலாம் வா.
சரி போ.
சரி பேண்ட் சட்டை எடுத்துக்கோ போகிறோம்.
எனக்கு ஒன்று ஸ்கூலுக்கு வேணும், இன்னொன்று வந்து எனக்கு ஸ்கூலுக்கு ஒன்று வேணும்.
ஸ்கூலே இல்ல.
ஆமா, நான் வந்து டியூஸ்டே போய் கொடுத்துப்பேன்.
சரி அந்த பிள்ளை சொல்கிறதா எடுத்துக்கிட்டு.
நான் டியூஸ்டே போய் சாக்லேட் கொடுத்துப்பேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரித்திகா மாதிரியே கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கும். செகண்ட் குழந்தை தான் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பனியன் கிளாத்து ட்ரெஸ்ஸுக்கு மட்டும்தான் போடுவாங்க, மற்றபடி எந்த ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்க போட மாட்டாங்க. ரித்திகா இப்போ என்னன்னா, எனக்கு வந்து நீங்கள் ஃப்ராக்லாம் எடுக்கக்கூடாது, எனக்கு குத்தும் அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்லிட்டு இருக்கா. ஆனால் நான் என்ன பண்ணுவேன், ஃப்ராக் தான் எடுப்பேன். காது கேட்கல போல அந்த பிள்ளைக்கு. ரித்திகா எங்க ரித்திகா? அது என்னமோ ரித்திகாவை சீர்லி அதை போய் அழுவ வச்சா எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷமா இருக்கு. ரித்திகா ஃப்ராகா ரித்திகா? ஆ
சரி ரித்திகாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுங்க.
அந்த பேண்ட் சட்டை தான் கேட்கும்.
சரி நீ போலீஸ்கார பேண்ட் சட்டை எடுத்துக்கோ.
எனக்கு ஸ்பைடர் மேன் தான் வேணும்.
ஆ அதை போட்டுட்டு கேட்க விட்டுவேன். இந்த ட்ரெஸ்ஸே எப்போ முன்ன எடுத்தது இப்பதான் போடுது பாப்பா. இது புது ட்ரெஸ் தான், டெய்லி புது ட்ரெஸ் போடுற.
இதே கே இது கேக் வெட்டுறதுக்கு எடுத்துக்க பிறந்த நாளுக்கு.
இல்ல இல்ல, இது சும்மா எடுத்தது.
அம்மா சாரி.
என்னத்த நாங்க நேற்றுக்கு வெளியில போயிட்டோம்.
ஆமா காரு.
நாங்க போயிட்டு வரதுக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சுன்னு எங்க பாப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கு. எங்க வீட்டு வாசல்ல ரெண்டு கார் நிறுத்துறது சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். அப்புறம் நிறுத்துனாங்களாம். மேலே இருப்பறியா?
ஆமா.
சரி
அப்பா வெயில் அடிக்குதா? ஆ ஐயோ அப்ப நான் மறைப்பேன்.
கொஞ்சமா இருக்கு.
ஏன்
என்னவோ ஃபுல்லா மூஞ்சி வழியா கத்தடிக்குது. இல்லைன்னா முடியெல்லாம்
ஆமா, காற்று
கலைஞ்சு போயிடும்.
பரவாயில்ல.
காற்று அடிக்கும்.
என்ன ஸ்பீடு என்ன ஸ்பீடு மூஞ்செல்லாம் தெரிக்குதா?
எங்க ஸ்பீடு? வெறும் உங்க அப்பா பத்தொன்பதுலயும் பதினேழுலயும் போது நீ ஸ்பீடுங்கிற. நீ போதும் உங்க அப்பா உசு பேத்துறதுக்கு.
இருந்தாலும் ஸ்பீடா தான் அடிக்குது மூஞ்சில காத்து.
சரி சரி.
பாரு முடியெல்லாம் எப்படி பறக்குதுன்னு.
காற்று வந்துடும்.
ரித்திகாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். அப்புறம் ஆயாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாரி பிளவுஸ் எடுக்கணும்.
ஆமா இங்க பாத்தீங்களா நான் பறக்கிறேன்.
சோபிகாவுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுக்கணும். எல்லாம் புள்ள பொக்குன்னு போயிடும். ஏங்க
பௌ பௌ.
ம் நான் கூட
சோபிகா டியூஷன் போயிடுச்சு.
காற்று அடிக்குது.
என்னங்க?
நான் கூட புக்குன்னு தான் போயிடுவேன்.
ஆ இப்போதான் பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் ஒரு கடைக்கு ப்ரொமோஷன் போனோம். நாங்கள் ஒரு கடைக்கு ப்ரொமோஷன் போறோம்னா இவருக்கு ஒரு நாலு சட்டை எடுத்துட்டு அந்த ப்ரொமோஷன் காசை கழிச்சிட்டு வந்துடுறாரு.
என்ன கண்ணு கண்ணு காற்று அடிச்சா சேராது கண்ணு.
எத்தனை மூணு ட்ரெஸ், இன்னும் ரெண்டு ட்ரெஸ் புதுசா இருக்குங்க உனக்கு. என்னம்மா?
காற்று அடிச்சா சேராது, உட்காரு கண்ணு.
அப்பா அப்பா
காற்று
ஆமா பாப்பா, திரும்ப காய்ச்சல் வந்துட போகுது.
ஆமா இறங்க இறங்க காற்று வந்து இறங்க இறங்கி இறங்கி போதும் இறங்கிக்க.
காற்று பாரு, விசு விசுன்னு அடிக்குது.
இறங்குமா போதும்.
வேணாம், எனக்கு பேண்ட் செட் தான் வேணும்.
அதுக்கப்புறம் ஓரமாக ஹேண்ட் சட்டை எடுத்துக்கலாம்.
பேண்ட் செட்.
இரு ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம்.
ஏ ரெண்டு சட்டா? ரித்திகா கொஞ்சமாச்சும் கிராண்டா இருக்கணும். இது நல்லா இருக்கு, அந்த பொம்மை காப்பு இருக்கிற மாதிரி இருக்கு.
நான் அந்த மாதிரியாமா இருக்கேன்.
அழகா இருக்கு அதே மாதிரி.
பாப்பா நல்லா இருக்கு பாப்பா கலர். ஓ இந்த கலர் கேக்குதா? அது பேப்பர் பாப்பா. சாமி இது எடுத்து கொடுத்து சாமி. இது போட்டு போட்டு பாரு பாருங்க. போடு அப்படி பாப்பா. இது இப்படி இருக்கா?
நல்லா இருக்குல்ல? அடுத்த சைஸ் வாங்கிக்கல, செம்ம டைட்டா இருக்கு. நல்லா இருக்கு இல்லைங்க?
ம்
அது புள்ள வளர்ந்தா சரியா போயிடும்.
அடுத்த சைஸ் வேணும்.
ஏன் முக்கால் தான் இருக்கு? எங்கே ரேட் ஆகுது?
லோ உள்ள போட்டுக்கிறது போடவே முடியல.
அப்படியா?
இதுதான் அம்மா அங்க போய் அந்த பாயிண்ட் அதை கொடுத்து இதுல முப்பத்தி ரெண்டு.
சரி
ம், இது சரியா இருக்கு.
புடிமா புடிமா சட்டை ட்ரெஸ்ஸை புடிமால.
சுத்தி கம்மி சிரிச்ச முகமா இருமா இப்படி. ம் நல்லா இருக்கு.
இதானே
இல்லை.
என்னம்மா எங்க ஆயாட்ட பச்சை கிளி பச்சை ராமர் பச்சைன்னு இருக்கு. இதுதான் கிளி பச்சைங்க. அதுவா?
ஏதோ நேடு போட்டுக்கிட்டு தானே.
அதுதான் ஏதோ ஒன்று ஒரு அஞ்சு ஜாக்கெட் எடுத்து வச்சுக்கோங்கிறேன். ம், இங்க பாரு, இந்த பச்சை இந்தா.
கலந்து கலந்து எடுக்காதீங்க அம்மா. இது வேற மெட்டீரியல், இது வேற மெட்டீரியல். சரி சரி, இந்த இது போட்டுக்கோ.
அது எது நல்ல மெட்டீரியல்?
நான் சும்மா போட்டுக்கிட்டு தான் வந்தேன்.
நம்ம ரித்திகாவோட பர்த்டே ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு வந்துட்டோம். ரித்திகா பிறந்து இப்போ ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஸ்டார்ட் ஆகும் போது எட்டு வருஷத்துல சோபிகா ரித்திகாவுக்கு வந்து இத்தனை ட்ரெஸ் நாங்கள் எடுத்ததே இல்லை. ஏங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லி எடுத்தாச்சு.
ஆமாம்.
இன்னொன்று ஆடி ஆஃபர், அதனால அடிச்சு தூக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். ஃபர்ஸ்ட் பாப்பா ட்ரெஸ்ஸே காமிச்சிருவோமா?
ம், பாப்பா ட்ரெஸ் எடு.
ம்
சரி ஓகே.
ஃபர்ஸ்ட் பர்த்டே கேர்ளோட ட்ரெஸ்
இந்தா இதுதான் பாப்பா ட்ரெஸ்ஸு.
ஆ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகா இங்கிருந்து
ஃப்ராக்.
இதான்
போறப்ப என்ன சொன்னுச்சு? ஃப்ராக்லாம் எடுக்கக்கூடாது சரியா அப்படின்னு அழுதுச்சுல. நான் போனோன்னே ஃபர்ஸ்ட் ஃப்ராக் தான் எடுத்தேன். சாமி பாக்குறேன்.
இங்கே பாரு,
இங்க பாருங்க, இந்த ஃப்ராக் தான் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குல்ல?
குத்தம்.
ஏ அப்படியே அழுதுச்சுமா அந்த பிள்ளை. அங்க கடையில அப்படியே இந்த ட்ரெஸ் போட்டு நான் இது வந்து வீடியோ கால் மட்டும்தான் போடுவேன், நான் வந்து கேக் வெட்டுறப்ப போட மாட்டேன், இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு போக கூடாது அப்படிங்குது.
சாமி நல்லா இருக்கு சாமி. இந்தா
இந்த ஃப்ராக் தான் பாத்தீங்கன்னா எடுத்தோம் ரித்திகாவுக்கு. இது எப்படின்னா காலையில நம்ம காலையில கோயிலுக்கு போவோம், அதனால சரி காலையில கோயிலுக்கு போறப்ப இதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இதை எடுத்திருக்கோம். இன்னொன்னு
கா பாத்தீங்கன்னா நான் காலையில கோயிலுக்கு போகும்போது மட்டும் தான் இது போடுவேன்.
சாமி சோபிகா கூட இது போடலாம்.
போயிட்டு வந்த உடனே என்னோட பர்த்டே ட்ரெஸ் போட்டுருவேன்.
அப்ப இது என்ன ட்ரெஸ்?
இது கோயில் ட்ரெஸ்.
கோயில் ட்ரெஸ்ஸா? பர்த் இது என்ன புதுசா இருக்கு?
ஏன் சாமி இது பாப்பாக்கு, இந்த பாப்பா கூட போடலாம்.
ஆஹா, பாப்பாவுக்கு வந்து முப்பத்தி எட்டு சைஸ், ரித்திகாவுக்கு வந்து
பத்தாது.
ம்,
முப்பது சைஸ். இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே இப்ப நாங்க இந்த டைம் வந்து ட்ரெஸ் எடுக்க போனது காந்திபுரம் போயிட்டோம். இந்த டைம் சரி எல்லா டைமும் டவுனாலே போயிட்டு இருக்கோம், இந்த டைம் வந்து புதுசா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காந்திபுரம் போயிருந்தோம். காந்திபுரம் போறதுக்கு முன்னாடி நாங்க யோசிச்சுட்டே இருந்தோம், எப்படி இருக்குமோ, நல்லா இருக்கிறான்னு தெரியல, திரும்ப ரிட்டர்ன் நம்ம வந்து டவுனால் தான் வரப்போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே நல்லாவும் இருந்துச்சு, ரேட்டுமே பரவாயில்ல தான் இல்லைங்க, ரேட்டுமே பரவாயில்ல, கம்மி ரேட்டு தான்.
ம் கம்மி ரேட்டு தான்.
இப்போ இந்த ஃப்ராக் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபா இந்த ஃப்ராக். உண்மையாலுமே நாங்கள் டவுன் ஹால் எடுக்கிறப்ப கண்டிப்பாக இது எப்படியும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் வந்திருக்கும் இல்லை, வந்திருக்கோம்.
ம்
அதனால சரி ஓகேன்னு சொல்லி பார்த்தது பிடிச்சது, பாப்பாவுக்கு போட்டது நல்லா புஃப்னு அழகா இருந்துச்சு. அதனால ரித்திகாவுக்கு வந்து இந்த ஃப்ராக் எடுத்தாச்சு, பர்த்டே ஃப்ராக்.
வாய் பாரு,
அதெல்லாம் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸை போடுறப்ப எங்க ரித்திகா பர்த்டே அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறேன், அம்மா இங்க குத்துதுமா, அம்மா இங்க போடுங்கம்மா, அம்மா அதை பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு இந்த இந்த அது இன்னொன்னு இந்த துணி போடுச்சா எங்க ரித்திகா கை இப்படி போயிடும்,
நாங்கள் நல்லா குண்டா இருக்கோம்,
இப்படி ஆமா தானே, அப்படிதான் பாப்பா நடந்து போவோம்.
நல்லா குண்டா இருக்கும்.
இல்ல, இதுக்கு ஃபர்ஸ்ட்ல தான் நான் இப்படி போவேன், அப்புறமேட்டு இப்படி போவேன்.
அடுத்தது அடுத்தது ஒரு ரெண்டு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தேன்.
பையெல்லாம் எடுத்து வைக்கணும் சாமி, பையெல்லாம் வேணும்.
எதுக்குமா கட்டப்பை? கட்டப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கட்டப்பை கட்டப்பை அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் பாட்டி
இது எனக்கு பிடிச்சது.
சோபி பாக்குது, நமக்கு ஏதாவது பார்சல் ஓபன் பண்ணுவாங்களான்ட்டு.
சோபி சோபி உனக்கு சூப்பரான துணி நாளைக்கு எடுத்துடலாம் கம்முனு.
துணி.
இனிமே யாருக்கு பர்த்டேவோ அவங்களுக்கு தான் ட்ரெஸ். ரித்திகாவுக்கு மெயினாக நாங்கள் இத்தனை ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரித்திகாவுக்கு புது ட்ரெஸ் இல்லை.
ம்
அதே சோபிகாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய புது ட்ரெஸ் இருக்கு. இல்லை
பாப்பாவுக்கு ட்ரெஸ் இல்லை சாமி.
இல்லையா? என்னம்மா இப்படி இருமல் வருது?
ஏன் சாமி சளி பிடிச்சிக்கிச்சா என்ன?
ஆ, அக்கோட ஷெல்ஃப் ஃபுல்லா இருக்கும். இன்னும் ஒரு துணி வச்சாலே எல்லாமே கீழே விழுந்துரும்.
அவ்வளோ துணி இருக்கா? இது வந்து ஒரு பட்டியாலா பேண்ட் மாதிரி. இதான் பார்த்தீங்கன்னா டாப்பு. நமக்கு செட்டு வந்து இந்த மாதிரி வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் எடுத்தது. இது வந்து எழுநூற்றம்பது ரூபா அந்த செட்டு. ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதில் பாதி நமக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது ரித்திகாவுக்கு போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. இல்லைன்னா இந்த வீடியோ பக்கத்து பக்கத்தில் நான் வைக்கிறேன், ஏதோ ஒரு மாதிரி நான் வைக்கிறேன். ஆனால் இதுவும் அழகாக இருந்துச்சு. எப்படிமா இருக்கு?
ம் நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு?
சூப்பராக
உங்க சூப்பரே இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படிங்குது.
நல்லா இருக்கு சாமி. துணி கலர் நல்லா இருக்குதுல்ல?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது
நாங்க எல்லாமே ஒரே கலர்லயே வாங்கிட்டோம்.
எங்கே ஒரே கலர் இல்லையா?
ஆமாம்மா.
இல்லையே, வேறு வேறு கலர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைனாக்காரங்க பேண்ட் இருக்கும் பாருங்க, இந்த பாதி பாதி துணி அந்த மாதிரி ஒரு மாடல்.
ஆ
உண்மையாலுமே இந்த பேண்ட்டு சட் இந்த பேண்ட் எனக்கு பிடிக்கல. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு, எங்கள் ரித்திகாவுக்கு, எங்கள் ஆயாவுக்கு இது பிடிச்சது. அப்படி தானே?
சரி, ஏதோ ஒன்று போட்டும். ஆ
ஆ நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதான் சாமி.
எனக்கு பிடிக்கவே இல்லை.
அம்மா நல்லா இல்லைங்குது.
சரி, என்னோட நானும் அந்த காலம் வச்சுக்கலாம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் வந்து ஒரு பிரில் மாடல் மாதிரி வரும்.
ம்
இதுதான் பார்த்தீங்கன்னா
பிரில்னா
ம் போட்டால் நல்லா இருக்கு சாமி.
செட்டு. இது எப்படி இருக்குன்னா இந்த பேண்ட் வந்து டைட்டாக வர மாதிரி வந்து கீழே வந்து இந்த அந்த அந்த காலத்தில் ஜென்ஸ் எல்லாம் ஒரு பேண்ட் போடுவாங்க பாருங்க, கீழே ஜிப்பு வச்சு அந்த மாடல் மாதிரி இது வருது.
ம் ம்
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் தான் எடுத்துருந்தோம். இதோட ரேட் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா. ஆயிரத்தி நானூறுனா எவ்வளோ?
பாதி தள்ளுபடி
ஏழ்நூறுவா.
ஏழ்நூறுவா. கொஞ்சம் கணக்கில் ஃபெயில் தான் அப்படிதான்.
ஏழ்நூறுவா, ஏழ்நூற்றி இருபது ரூபா.
அதுலயே போட்டுருக்கோம்.
ஏழ்நூறுவா தாம்மா.
ம்
ஏழு ஏழு பதினாலு, அப்போ ஆயிரத்தி நானூறு, ஏழ்நூறுவா. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா.
ம்
எப்படி இருக்கு?
சூப்பர்.
ம்
சூப்பர் சூப்பர். கடைசி வரைக்கும் இந்தா
சாமி உனக்கு பேண்ட்டு சூப்பர் பேண்ட் எடுத்து வந்துருக்குது.
மா
ம் பொக்குன்னு நல்லா பொக்குன்னு இருக்கு.
எங்க ஆய வச்சுட்டு ஒரு சர்ப்ரைஸ் கூட எடுக்க முடியாது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இது இது இப்போ சோபிகாவே பார்த்து அம்மா என்னம்மா எனக்கு எடுக்கலையா அப்படின்னு சொல்கிற ட்ரெஸ்
அடுத்த ட்ரெஸ்ஸு தான் சூப்பரான ட்ரெஸ்ஸு. சாமி, நீ இது மாதிரி ஒன்று எடுத்துக்கோ. நான் காட்டின சாமி, அது நீ எடுக்கலை.
தான் இந்த ஜம்ப் சூட்டு. இது என்ன சோபி?
ஜம்ப் சூட்.
இது நல்லா இருக்குல்ல? ரித்திகாவுக்கு தான் எடுத்தேன்.
ம்
இது அப்படியே ஒன்றும் ஆகாது, அப்படியே நல்லா இருக்கு துணி,
இந்த மாதிரி பெரிய சைஸ் இல்லை, நான் கேட்டு பார்த்தோம் உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்
இல்லைன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்திருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர்லாம் இல்லை. ஆடி ஆஃபர் இருந்துச்சாங்க. ஆமாம், அறுநூத்தம்பது அறுநூத்தம்பது ரூபா வந்து இது.
இதெல்லாமே ஆஃபர் தான்.
இதோட ஒரிஜினல் ரேட் வந்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபான்னு போட்டிருக்காங்க. அப்புறமா இது வந்து அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ரித்திகாக்கு போட்டோம், நல்லா இருந்துச்சு.
நல்லா அழகாக இருக்குது.
அதனால சரின்னு சொல்லிட்டு இதுவுமே எடுத்துட்டோம். ஆனால் நாங்கள் போனது ஃப்ராக் ஒன்று, ஒரு வெஸ்டர்ன் ஒன்று, ரெண்டு செட்டு ட்ரெஸ் தான் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பிளானில் போனோம்.
ம் பாரு பாரு,
ஆனா நாலு செட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமாம், இங்கே எல்லாமே ஒரே கலரில் இருக்கா இல்லை வேறு வேறு கலரில் இருக்காங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு. இல்லை இல்லை, வேறு கலரு. இதில் நாலு கலரு.
ம்
ம்,
இதில்
இதோ இது.
வேற வேற கலர் இருக்கானா? எங்க ஆயா அந்த ட்ரெஸ்ல நாலு கலர் காமிச்சிட்டு இருக்கு.
என்னன்னாடா இது ஒரு கலர்
இருங்க.
அடுத்ததா
ஆச்சா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு
எடுப்போமா?
இது ஒரு கலர்.
கலர். ஆமா, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு.
அடுத்தது யாருக்கு? ஆ, அடுத்ததா குண்டு மிட்டாய்க்கு. எங்க வீட்டு பெரிய குண்டு மிட்டாய்க்கு.
ம் பாரு, உனக்கு தான் சூப்பரான பேண்ட்டு.
நீ உனக்கு வெஸ்டர்ன் தான் எடுத்தோம். இந்த பேண்ட்டை பாரு,
ம் நல்லா இருக்குதா சாமி?
ஆ, இதே மாதிரி தான் பிளாக் எடுத்துருங்க.
ஜோக் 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 பேண்ட்டுமா, ஃபுல்லாக ஜோக்கு.
நல்லா இருக்குதா சாமி?
ம்
நீ நிறைய காசு வச்சுக்கலாம்.
இந்தா இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பேண்ட் வந்து நான் மீஷோவில் பாப்பா பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் சைஸ் எனக்கு தெரியல.
சாமி நீ
இன்னைக்குமே நான் என்ன பண்ணேன், இப்போ திருப்பி காமிட்டா?
அம்மா, திருப்பி திருப்புங்க திருப்புங்க.
சரி சரி. அந்த பிள்ளை ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் வாய் திறந்து பேசுது பார்த்தியாங்க. இவ்வளோ நேரம் வாயே பேசல, அம்மா திருப்பி காமிக்கலாம்.
சாமி இடுப்பில் வச்சு பாரு இப்படி.
நான் இங்கே பாரு, நீ இந்த பேண்ட் ட்ரெஸ் நீ மட்டும் போட்டு வந்துரு. ஆ, இந்த பேண்ட் ஒன்று எடுத்தேன். இதுக்கு மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா, ஏங்க ஓ இந்த கடையில் எடுத்தோமா டாப்பு?
ம் அம்மா இது நல்லா இருக்குதானம்மா?
ம் இதே மாதிரி தான் பிளாக் ஒன்று இருக்குது.
ம்
ஏங்க டாப் இல்லைங்க.
அங்கே இதில் பாருங்க, சிவா டெக்ஸில் அதில் பாருங்க.
ஆனால் அந்த பிளாக் வெள்ளை வெள்ளையாக தெரியும், நல்லா சிவா டெக்ஸ்டைல்.
என்னங்க இந்த இதுதான் நினைக்கிறேன்.
சிவால.
ஆ, இங்கே பாரு, பாப்கார்ன் ஷர்ட்.
ஓ,
ஆ இது ரெண்டு கரெக்டாக சூப்பராக இருக்கும்.
ஷோபி இங்கொண்டா இப்படி காமிக்கலாம். நல்லா இருக்கு இல்லைங்க?
ஆ
சோபி இப்போ போட்டு சோபி போட்டு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டைல் காமிக்கும்.
ரெண்டுக்கும் அருமையாக இருக்கும்.
காம எனக்கு ஒன்றுமே தெரியல.
இதா எப்படி இருக்கு?
இந்தா இங்கே பாரு, இது பாரு,
பிடிச்சிருக்கா?
ம்
இந்த கலரு இந்த கலர் ஒன்று.
எந்த கலர்? இந்த கலர் இந்த கலர் ஒன்றா உங்களுக்கு?
இது கொஞ்சம் வெளுத்து கலரு.
கொஞ்சம் தான் வெளுத்திருக்கேன், மற்றபடி இந்த கலர் இந்த கலர் ஒரே கலர்.
இல்ல இல்ல, இந்த கலர் இந்த கலர் தான் ஒரே கலர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நாங்கள் தனித்தனியாக மேட்ச் பண்ணோம். ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஆறுநூறுவா.
ம்
பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் எழுநூறுவா.
ஏழ்நூறுவா என்னமோ,
கரெக்ட். எங்கள் ஆயா மனப்பாடமாக வச்சுட்டு இருக்கு.
ஏழ்நூறுவா.
இந்த ட்ரெஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோபிக்கு எடுத்திருக்கோம். இது ஷர்ட் போட்டு சொல்லாமாங்க?
ஆ
இந்த சோபி
போயிட்டு வாமா,
இங்கே போய் போட்டு போ.
உள்ளே போயிட்டு போட்டு வா.
போயிட்டு வா.
ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டு அளவு பார்த்து எடுத்து வந்திருக்கேன்.
ஓ
எனக்கு டைட்டாக இருக்கிற ட்ரெஸ் உனக்கு எடுத்து வந்திருக்கேன்.
ஆ நீ போட்டு வா சாமி.
ஒருவேளை பத்தலைன்னா பில்லெல்லாம் தூக்கி போடக்கூடாது இல்லைங்க.
இல்லை இல்லை, பாப்பாவுக்கு சூப்பராக
ம்.
டோர் லாக்
இருக்கும்.
நான் நான் இது போட்டு பார்க்கறேன்.
பண்ணிக்கோமா. ஆஹ் இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் உண்மையுமே.
இதெல்லாம் நீ ஒன்றும் போடக்கூடாது. கோயிலுக்கு பிறந்த நாளுக்கு போட்டுக்கணும்.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் ஸ்கூலுக்கு ஒரு நாளைக்கு போட்டு போ.
ஆமா, ஸ்கூலுக்கு வந்து
போட்டு போய் பிறந்த நாள்.
நான் என்னோட பர்த்டே முடிஞ்சா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகணும் சாக்லேட்டு, புது ட்ரெஸ்
ஆ ஒன்று போய்
சரி, அடுத்ததா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு
இங்கே பாரு சாமி, நான் கேசரெல்லாம் கிண்டி தரேன். ஸ்கூலில் போய் எல்லாத்துக்கும் மிஸ்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொடு.
கேசரி, இவங்க மிஸ்ஸுக்கு.
ஆ பாரு,
சாக்லேட்
ஸ்கூல்லலாம் அது எதுவுமே கொடுக்கக்கூடாதுமா, வெறும் சாக்லேட்டு.
சாக்லேட்டு.
அது முன்னையாச்சும் கிஃப்ட் எல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, இப்போ அது கொடுக்கக்கூடாதுட்டாங்க.
சரி, சாக்லேட்டுங்கிறது கொடுக்கலாமா?
ஆ இந்த நாலு சாரி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு எடுத்து, ஆ இதுலேயே ரெட் கலர் அடுக்குது.
இது ஜாக்கெட்டு, இந்த ஜாக்கெட்டு.
இந்த ஜாக்கெட்டு.
ஆ இது ஒரு ஒரு புடவையும் எவ்வளோன்னா முந்நூறுரூவான்னு நினைக்கிறேன். ஆ முந்நூறு முந்நூறுரூவா.
ம் நல்லா இருக்கா சாமி? இந்தா சூப்பராக இருக்கா?
இந்த இந்த கலர் இது எப்படின்னா இது ஒரு ப்ளூ கலர், பிளாக் இல்லை, இது ஒரு மாதிரி நேவி ப்ளூ கலர்.
ம்
இந்த சாரி ஒன்று எடுத்தா சரி வீட்டில் கட்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு. என்னதே நிறையா புடவை இருக்கு.
ம் நல்லா கட்டிக்கலாம் எல்லாம்.
அப்புறம் இது இது எங்கள் பாட்டி கலராக இருக்கிறதுனால எந்த புடவை கட்டினாலும் அழகாக இருக்கும் இல்லைங்க கலர்லாம்.
ம், நல்லாயிருக்கும்.
ம் ஏ ஜாக்கெட்டு பாரு சாமி இதில்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஒன்று நல்லா இருக்கு. அடுத்ததா இந்த இது இது ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
உனக்கு இதில் எந்த கலர்மா பிடிச்சிருக்கு? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழா.
இந்தா இது என்ன பாரு, அது போடலாம் பாரு.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேற ஒரு ப்ளவுஸ் எடுத்தோம். எடுத்து பில்லு போட்டாச்சு, காசு மட்டும் கொடுக்கல. திடீர்னு எங்கள் பாட்டி இந்த சைடு பார்த்துட்டு அதை விட இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி பர்ச்சேசிங் தான் பெருசாக இருந்தது. இந்த புடவை எடுத்து போயிட்டு தேடுறாங்க, அது எடு, இது எடு, அது. அப்புறம் எடுத்துட்டு இந்த கலர்லாம் என்கிட்ட இருக்கு, நாலு கலர் இருக்கு, மூணு கலர் இருக்குன்ட்டு. அப்புறம் நீ தாம்மா எடுக்க சொல்ற, கடைக்காரங்க நீ தான் எடுக்க சொல்ற, அப்புறம் இருக்கு அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஏழு ப்ளவுஸ் வச்சு ரெகுலராக போட்டுக்கிறது ஒரே மாதிரி புடவை கட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு ப்ளவுஸ் எடுத்தாச்சு. அப்புறமா இது இந்த பாவாடையாமா, பாவாடை ஏற்கனவே நாங்கள் போன டைம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போத்தீஸ் போனோம்.
ம்
அப்போ ஒரு மூணு பாவாடை எடுத்து வந்துருந்தோம். இப்போ ஒரு மூணு பாவாடை எடுத்தாச்சு. எங்கள் பாட்டிக்கு இன்னும் சோ சோபிகா ரித்திகா எங்கள் பாட்டி மூணு பேத்துக்கு ஒரே ஒரு அந்த கபோர்டு மட்டும் ரெடி பண்ணி கொடுக்கணும், இந்த ரூமில் வைக்கிற மாதிரி.
அம்மா
அந்த ஒரு வேலை இருக்குது. ஆ
சாயம் போகாத இருக்கு.
அப்பாவுக்கு ஒண்ணுமே வாங்கல.
ஆ
அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒண்ணுமே வாங்கல.
பரவாயில்ல, எனக்கு ஒன்றுமே வாங்கலையா? அதாவது இப்போ எடுத்துருக்கேன் பாரு, எனக்கு ஒன்றுமே வாங்கல.
ஆமா,
ஆமாம், எடுத்துருக்கு சீலை.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புடவை இது வந்து முந்நூறுரூவா தான். ஏங்க
ஆ
இது நல்லா இருக்கு சாமி. இது இந்த சீலை தான் சுருங்காது.
அப்பாவுக்கு ஒரு பேண்டாவது வாங்கி இருக்கணும்.
அப்படியே உங்கள் அப்பா ட்ரெஸ்ஸே இல்லை.
நீ அன்றைக்கி பேட்டையில் எடுத்து வந்ததெல்லாம் அது கூட சுருங்கிரும்.
ஆ அம்மா அதெல்லாம் காட்டன்.
இந்த சீலை சுருங்காது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் மாதிரி. இது வந்து இது எங்கள் வீட்டுக்காரோட செலெக்ஷன்.
ஆஹா, அது பாலிஸ்டர் இல்லை.
எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பாட்டி ரெண்டு பேரும் செலெக்ஷன் வந்து இரநூத்தி முப்பது ரூபா தான் இந்த சாரி. அப்புறம் இது இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க? இரநூறுவா தான். ஆ
ஆ
ஒரு மணி நேரம் ஆஃபர் ஆமா அந்த இடத்துல.
அப்படி சொன்னதும் அப்படியே எங்கள் அப்பா அந்த கடையில் எத்தனை கூட்டம் பார்த்தியாங்க. எனக்கு போய் எதுக்கு எடுக்கிறாங்க?
கூட்டம்னா கூட்டம்.
ஆனால் எல்லா வேலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் ஆஃபர் இருக்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த புடவை பார்த்தீங்கன்னா என்ன இவங்க என்ன ரேட் போட்டிருக்காங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க. முந்நூற்றம்பது ரூபா போட்டு இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. ஆ
இது ஏற்கனவே இரநூத்தம்பது ரூபா தான்.
எங்க ஏய் நல்லா இருக்குல்ல?
ஏ சூப்பர் சூப்பர்.
ஏங்க ஏங்க சோபிக்கு இனிமே என் அளவு வச்சு எடுத்து வந்தா போதுமா?
இந்த சைடு வாமா, இந்த சைடு வாமா.
எனக்கு டைட்டா இருக்கிற ட்ரெஸ் சோபிக்கு பர்ஃபெக்டா இருக்கு. இங்க முன்னாடி வந்து காமி ஸ்டைல் ரித்திகா பாக்குது. ஏன் ஏன் அப்புறம் உனக்கு இத்தனை துணி எடுத்தோம் சொல்லி பாரு.
நான் ஒண்ணுமே சொல்லலையே. எனக்கு நாலு ட்ரெஸ் இருக்குப்பா.
பாவாடை போடுறேன்.
காமி அப்பாட்ட பாப்கார்ன் ஷர்ட்டு. சட்டை வந்து அப்பா செலக்ட் பண்ணாரு, பேண்ட் அம்மா செலக்ட் பண்ணார்.
ஏ நல்லா இருக்கா சாமி?
எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
ஹாப்பியா?
இப்ப பாருங்க அக்கா.
சோபி அம்மா அம்மா நான் சாட்டர்டே வேணா லீவ் போட்டுக்கிட்டா எதுக்குன்னா அதான் சோபிகா ரித்திகா பர்த்டே இல்லை அப்படின்னு.
சாமி எனக்கு புடவை நல்லா இருக்குதா?
இங்க பாரு ஆயாவுக்கு புடவை.
ஆ
நல்லா இருக்கு. ஆ, உங்ககிட்ட இதே மாதிரி ப்ளூ கலர் ஒன்று இருக்குது தானே?
ஆமா என்கிட்டயும் இருக்குது ஆயா. இந்த புடவை வேணா எடுத்து கட்டிக்கலாம். சும்மா ஒரு நாலு புடவை எக்ஸ்ட்ரா எடுத்தோம். பீரோல எவ்வளவு புடவை இருக்கு எங்க பாட்டி எடுத்து மாத்தி மாத்தி கட்டிட்டு தான் இருக்காங்க.
மாற்றி கட்டிக்கலாம் தான்.
பிளவுஸ் எல்லாம் எடுத்து வச்சிடறாங்க. என்ன எல்லா எல்லா ஜாக்கெட்டுக்கும் சி எல்லா புடவைக்கும் நீ ஜாக்கெட் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கெட்ல ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு புடவையை மட்டும் எடுத்து கட்டிக்கிறாங்க. அப்புறம் இந்த சாரி இது நான் வேணவே வேணானே. இது யார் எடுத்து கொடுத்தாங்க?
நான் தான்
எதுக்கு எடுத்த இப்ப சொல்லுங்க.
சும்மா எங்கேயாவது போனால் கட்டிக்கிறதுக்கு.
ம்
எங்க வீட்டுக்காரர் இது வேண்டாங்கிற, நல்லா இருக்குது எடு, நல்லா இருக்குது எடு, நம்ம தனியா எடுத்தா விலை ஜாஸ்தியா வரும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர் ஆடி ஆஃபர் சின்சான் மாதிரி ஆயிட்டார்.
சரி நல்லா இருக்குது
சின்சான் அவங்க அம்மா மாதிரி ஆயிட்டாரு.
சின்சான்.
இது எவ்வளவு? ஐநூத்தி ஐம்பது ரூபா தான் இந்த புடவை. ஆனா இது
சாமி. இந்த இது நல்லா இருக்குது தானே
ம், நல்லா இருக்கு.
இந்த கலர் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எங்க எங்க சித்திக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ராசிபுரத்துல எங்க அப்பா வீட்டு குலத இது கோ கோயில் கும்பிடுறப்ப பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்துட்டு போயிருது.
கும்பாபிஷேகத்துக்கு. ஆ.
இதே ட்ரெஸ், ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வானவில் கலர், ஸ்கை ப்ளூ கலர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எடுத்திருந்தோம். அது எவ்வளவு? தொள்ளாயிரம் ரூபா அந்த சாரி. அதே சாரி தான், சேம் சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா. அதனால எங்க வீட்டுக்காரர் பார்த்தோன்னா, ஓ எவ்வளோ விலை கம்மி, எடு எடு நான் சொல்றேன் நீ எடு, எதுக்குங்க கட்டிக்கிறது அப்படின்னா எங்காயா எங்கேயாவது நீ கல்யாணத்துக்கு போக அப்படிங்குது. யார் நம்மளை கல்யாணத்துக்கு கூப்பிட்டா எதுக்கு எடுக்கிறோன்னே சொல்லாம ஆளாளுக்கு இவர் என்னங்கிறாரு, ஏதோ ப்ரொமோஷன் போனால் கட்டிக்கலாங்கிறாரு. எங்க ஏதோ ஏதாவது கல்யாணம் வளகாப்புல வந்தால் கட்டிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இதில் எட்நூறுரூவா போட்டிருக்குங்க ரேட்டு, ஐநூற்றம்பது ரூபாய் கொடுத்துருக்குறாங்க.
ம்
இது வேணா பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன். ஆ இந்த மூணு
ம்.
ஏ சாமி? இதுவும் நல்லா இருக்குது.
சாரி எனக்கு நல்லா இருக்குமா?
ஆ ஜாக்கெட்டு பாருங்கள,
அடுத்ததா என்ன எடுத்தோமா? ரித்திகா எங்க போயிருச்சுங்க?
துணி மாற்றிட்டு வரத்துக்கு அதான் துணி தான்.
எந்த துணி எடுத்துட்டு போயிருக்க? பொறாம வந்திருக்கும் அந்த பிள்ளைக்கு. எத்தனை துணி எத்தனை துணி எடுத்தாலும் ஓ அந்த இந்த ட்ரெஸ் போடுறதுக்கா?
சரி போட்டு விடு விடு. ம் போட்டுக்கிட்டு பார்த்து விடு.
அப்புறமா இது வந்து ரித்திகாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச்.
ஏய், இப்ப எனக்கு தான் சூப்பரா இருக்குது.
ஆ அது ரெண்டு பேர் தாங்க.
ரித்திகா உன் அக்காவுக்கு ஒரே செட்டு தான் எடுத்திருக்கோம், உனக்கு நாலு செட் எடுத்திருக்கோம், உனக்கு எதுக்கு பொறாம?
எனக்கு ரெயின்போ கலர் இருக்கு, உனக்கு ஒரே ஒரு வெள்ளை கலர் இருக்கு.
எனக்கு வெள்ளை கலர் இருப்பேன்.
எனக்கு தான் இருக்கு.
எங்க எங்க வெள்ளை ஒரு ஒரு சொட்டு கூட இருக்கு.
பெல்ட்டுக்கு பின்னாடி இருக்கு.
பின்னாடி இருக்கு பாரு. இந்த பெல்ட்டுக்கு பின்னாடி இருக்குது, இங்க இருக்குது.
சரி போங்க, ரெண்டு பேரும் ட்ரெஸ் மாத்துங்க.
இதான் என் மூஞ்சில இருக்குது.
ஏ, உன் மூஞ்சி கருப்பு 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 கருப்பு. டேய் டேய், கருப்பா
உன் மூஞ்சில போ.
எப்படி இருக்குது பாத்தீங்க ரெண்டு பேரும்
அப்படியே கருப்பா இருக்கு. டேய்,
பொட்டு வச்ச
சாக்கோ
ஏய், ஓ உன்ன உன்ன
மாதிரியே தெரியல. போ.
ம்
மூஞ்சில எங்க கருப்பு கருப்பு கலர் பெயிண்ட்ல இருந்து மூஞ்சி நீ எங்க இருக்க, மூஞ்சி எங்க இருக்குன்னு தெரியாது.
சோ கருப்பு வெள்ளை ஏன் தள்ளி விடு
சிவப்பு நல்லா இருக்குது.
ஏ இப்ப பாரு, இப்ப பாரு, எவ்வளவு கலர்ஸ் இருக்கு உன்கிட்ட. அந்த மாதிரி கலர் இருக்கு.
எங்க பாரு, இது எவ்வளவு நீட்டா இருக்கு. இங்க பாரு, கச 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 இருக்கு.
தா, இங்க பாரு, இதெல்லாம் இதெல்லாம் எ- இதெல்லாம் என்ன கலர் இது?
இங்க பாரு, இவ்வளவு செலவு பண்ணி துணி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரும் ஒரு துணி போட்டு சண்டை வாங்கிட்டு இருக்காங்க.
இது சூப்பரா இருக்கு. இங்க பாரு, இது பாரு, எவ்வளவு நீட்டா கரெக்டா இருக்கு பாரு. கலர்ஃபுல்லா கலர் நல்லாவே இல்ல. பா மா, இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு ரெண்டுமே அழகா.
ரெண்டும் நல்லா இருக்குது.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஏதாவது ஒண்ணும் சொல்ல முடியாதுமா.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, ரெண்டும் நல்லா இருக்குது.
ரித்திகா பிடிக்குமா சோபிகா பிடிக்குமான்னு கேட்டா என்ன சொல்லுவேன்? ஃபர்ஸ்ட் சோபிகா பிடிக்கும், ரெண்டாவது ரித்திகா பிடிக்கும்.
ம் ம்
யார் முதல்ல போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பிடிக்கும்.
ஆமா, அப்ப யாருக்கு முதல்ல வாங்குனாங்களோ அவங்கள தானே பிடிக்கணும்.
ஆமா, உன் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு நான் கடையில சொன்னேன், இங்க வந்து அக்கா ட்ரெஸ் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
ம்
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரித்திகாவுக்கு இந்த செப்பல் தான் எடுத்திருக்கு.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
சோபிகாவுக்கு செப்பல் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எடுக்கல.
ஓ வலிக்குது.
சரி போதும் போதும் போங்க, உள்ள போய் ட்ரெஸ் மாத்துங்க ரெண்டு பேருமே.
கடிச்சிருச்சு.
ரித்திகாவுக்கு பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி செப்பல் எடுத்தாச்சு. சோபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கல, சோபி கூட்டு போய் தான் எடுக்கணும். ஏன்னா என் கால அளவு போட்டால் சோபிக்காக்கு செட் ஆகாதாங்க. இன்னொன்று அந்த பிள்ளை வந்து இந்த பூஸ்ட்டுன்னு பூஸ் என்ன அந்த அந்த செருப்பு ஒரு மாதிரி ஷூ பெருசாக இருக்குமே அடியில் அகலமாக வச்சு, அந்த செருப்பு தான் பாப்பா கேட்டுட்டு இருக்கா. அதனால பாப்பாக்கு அதை எடுக்கணும். ஏங்க இங்கே பாருங்க மேட்சாக இருக்கு இந்த புடவை
எது? ஆ
ம்
இதோ.
ம்
ம் ரெண்டும் ஒரே மாதிரியா.
இது வந்து ரித்திகாவுக்கு.
அன்னைக்கு பாப்பா பிறந்த நாள் அன்னைக்கு நீ அது கட்டிக்கோ. சரியா?
ம் ம் நானும் கட்டிக்கிறேன். அப்புறம் செப்பல் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்பல், இந்த செப்பல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு எடுத்தேன். இந்த செப்பல் போட்டு எங்கள் பாட்டிக்கு பிடிச்சிருச்சு. அப்புறமா அதை இந்த செப்பலை பார்த்துட்டு இதுவும் வேணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி இதை எடுத்தாச்சு. இதை வச்சிரு, இது மட்டும் போதும் அப்படின்னாங்க. அப்படிலாம் முடியாது, நீ ரெண்டு எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ரெண்டு செப்பல் எங்கள் பாட்டி. இது வந்து எங்கள் பாட்டி எங்கேயாவது வெளியில் போனால் வந்தா, இது வந்து வாக்கிங் போகிறதுக்கு. இன்னொரு செருப்பு வச்சுருக்காங்க, அது வாசல் கூட்டுறப்ப எப்படிமா.
ம்
அவ்வளோதான், அவ்வளோதான் நாங்கள் ஷாப்பிங்கு.
ம் அவ்வளோதான்.
பூரா குப்பை. ரித்திகாவுக்கு வந்து ஒரு நாலு செட்டு ட்ரெஸ் எடுத்திருக்கோம். பாட்டிக்கு ஒரு நாலு சேரீ, எனக்கு ஒரு மூணு சேரீ, சோபிக்கு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, ரித்திகாவுக்கு ஒரு செப்பல். இந்த செப்பல்லாம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது இது வந்து இரநூத்தம்பது ரூபா ஆயிட்டுதுமா இந்த செருப்பு.
ம்
இது கம்மி தான், ஆனால் குவாலிட்டி அது எவ்வளோ இது? இது முந்நூற்றி இருபது ரூபா. அப்போ ரித்திகா செருப்பு எவ்வளோங்க? ஆனால் இது நல்லா இருக்கு இல்லைங்க இந்த செருப்பு, சைனிங்காக இருக்குது.
ம் சூப்பராக இருக்கு.
நான் அதான் அதை வச்சு சொல்லு.
முந்நூறுரூவா தாங்க இந்த செருப்பு, பரவாயில்லையே.
இப்போ எல்லா சேலை விட இது நல்லா இருக்கு.
வால்கர் வால்க்கு மேட்டு பிராண்டு தான். என்னம்மா பிடிச்சிருக்கா?
இந்த சேலை சூப்பராக இருக்குது சாமி.
சரி சரி, எல்லாம் ப்ளவுஸ் தைக்க இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ எங்கள் பாட்டியோட ப்ளவுஸ் ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் இருக்குது, எல்லாம் மொத்தமாக கொண்டு போய் இப்போ ப்ளவுஸ் அடிக்க கொடுக்கணும். இந்த இது கையில் நான் கொடுத்துட்டாங்க இதுவும்.
ஏ சாமி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சு விட்டுலாம். இந்த அவங்க வரட்டும், வந்தோன்னே முடிச்சு விட்டுலாம். மா வாங்க மாமா. இவங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் செலவு பண்ணி இதெல்லாம் பண்ணி கடைசி ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு, நீ கருப்பு நான் வெள்ளை, உனக்கு பொட்டு வச்சா மூஞ்சி தெரியாது. எப்படி ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி பேண்ட் இன்னொரு நாலஞ்சு பேண்ட் எடுத்துக்கலாமா?
ம்.
உனக்கு ஜீன்ஸ் வேணாம் இனிமே, இந்த மாதிரி கலர் பேண்ட் எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாம் சாமி இதுதான் நல்லா இருக்கு.
இதான் அழகா.
ஜீன்ஸ் எதுக்கு சாக்கு மாதிரி.
நீ வந்து இந்த பேண்டே போட்டுட்டு கமெண்ட்ஸ்ல எல்லாரும் ஏன் ஷோபிக்கு எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேண்டே மாத்தி மாத்தி போடுறாங்க.
அது ரெண்டு பேண்ட் மா, ரெண்டு பேண்ட் தான் இருக்குது.
ஆறு பேண்ட் இருக்குன்னு எடுத்து. ஏய் பர்பிள் கலர் பேண்ட் ஒன்று இருக்கு, அப்புறம் இன்னொரு கலர் நம்ம கலர் இன்னைக்கு தேடி ஆஷ் கலர் பேண்ட் ஒன்று இருக்கு,
ஆ,
ம்
நாலு தான் இருக்கு.
அப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பேண்ட் ஒன்று. இப்போ பாரு எடுத்து மடிச்சு வச்சிருக்கேன்.
ஓ பேண்ட்டு நிறையா இருக்குதாண்ணா.
எங்க பாப்பா ஏன் போட்ட ட்ரெஸ்ஸே போடுது அப்படின்னா சலுப்பு இந்த பிள்ளைக்கு. முன்னாடியே துணி மடிச்சு வச்சிருப்பேன். இன்னைக்கு துவச்ச துணி மடிச்சு வைக்கிறேன்னா முன்னாடி இருக்கிற துணி எடுத்து போட்டுட்டு வந்துடுது. இனிமே துணி அடியில இருந்து எடு.
ஏம்மா ட்ரெஸ் எல்லாம் நிறையா இருக்குது,
எதுக்கு சிரிக்கிறா?
பேண்டெல்லாம் நிறையா இருக்குது சாமி.
இனிமே போட்ட பேண்ட் போட்ட சட்டை போட்டினா அடுத்த தடவை தூக்கி கருத்துணிக்கு போட்டுருமா.
ஓகே சூப்பர்.
என்ன சூப்பருங்க.
அப்ப புது ட்ரெஸ் கிடைக்கும்.
ஆமா வீட்டுல போட்டுக்கிற மாதிரி பாப்பாங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கணும். இப்போ எங்க ரித்திகாவோட பிளான் அடுத்தது என்னன்னா, நாங்க என்ன சொல்றோம்னா ரித்திகாக்கு எட்டு வயசு ஆக போதா, எட்டு கிஃப்ட் ரித்திகாவே கேட்டிருந்துச்சு. அதனால இப்போ வந்து இந்த நாலு ட்ரெஸ்ஸும் நாலு கிஃப்ட் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். இன்னொரு நாலு கிஃப்ட் வந்து வாங்கணும். யார் ரித்திகா அப்படிதானே?
அப்படி இல்லவே இல்ல.
சமோசா டோனட்டும் வந்து ரெண்டு, ஆறு கிஃப்ட். அப்புறம் வேற என்ன வாங்கி சாப்பிடுச்சு பாப்பா?
ஜாக்கெட் பெரிய பெரிய ஜாக்கெட்டு.
ஆறு கிஃப்ட், அப்புறம் ரெண்டு கிஃப்ட் வாங்கி கொடுத்தா போதுங்க.
ஏ அப்பா பெரிய
சமோசா டோனட் ஒண்ணு, நாலு ட்ரெஸ் ஒரு நாலு, ஆறு, இன்னும் ரெண்டு கிஃப்ட்.
அதெல்லாம் முடியாது.
ஜாக்கெட்டு பெரிய பெரிய ஜாக்கெட்டு.
எனக்கு எட்டு கிஃப்ட் வேணும்.
உங்க அப்பா கேள்வி கேட்டார்ல, எங்க வீட்டுக்காரர் பாப்பாவை கேட்கற.
எனக்கு ஒன்பது வயசு. அப்ப டாடி, அப்ப என் பாட்டு எனக்கு பன்னெண்டு கிஃப்ட்.
பன்னெண்டு கிஃப்ட்னா ஒரு பென்சில், ஒரு ரப்பர், ஷார்ப்னர், பேனா, ஹீரோ பேனா வகை வகையா, அப்புறம் பிளாக் பென்னு, பாப்பா பிளாக் பென் இல்லைன்ட்டு இருக்கும், அது ஸ்கெட்சு, கிரையானு, அவ்வளவுதான்.
ஆ ஆ அதெல்லாம் இல்ல. ஆ
படிக்க சம்மந்தப்பட்டதான் வாங்க. சரி அப்ப நான் காரு, பைக்கு, பொம்மை வாங்கி தரேன், விளையாடுறியா? அப்ப என்ன வேணும்?
எனக்கு வந்து ட்ரெஸ் வேணும்.
ஆ பன்னெண்டு ட்ரெஸ்ஸா?
ட்ரெஸ் வந்து நான் இல்ல இல்ல எனக்கு வந்து மூணு
ஆ
உனக்கு பொம்மை ட்ரெஸ், உனக்கு
நாலு ரித்திகா, எனக்கு அஞ்சு ட்ரெஸ் வேணும்.
ஏன்?
ரித்திகாக்கு நாலு ட்ரெஸ், எனக்கு அஞ்சு ட்ரெஸ் வேணும். எனக்கு அஞ்சு ட்ரெஸ் இல்ல இல்ல எட்டு ட்ரெஸ். நான் டபுள் மடங்கு எட்டு ட்ரெஸ் வேணும்.
சரி.
எட்டு ட்ரெஸ்ஸு மிச்சம் நாலு இருக்குமா?
ஆ
அப்போ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஸ்கெட்சு அந்த ஆ எல்லா மாதிரி ஒரு ட்ரா ஆ ட்ராலி வழியா இல்லை, அந்த பாக்ஸ் மாதிரி ட்ரை மாதிரி இருக்கும்ல, அது ஒன்று.
பிக் சைஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ட்ராலி வழியா. ஆ ஆ ஆ சரி.
அப்புறமேட்டுக்கு வந்து
கிஃப்ட் யாரு வாங்கி தரணும்?
நீங்கள்
அப்புறம் நீ கேக்குற. இது பாப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்னமோ சொல்ல வந்தேன், இந்த பிள்ளை கேட்டதான் எனக்கு மறந்து போச்சு. என்னங்க எட்டு ட்ரெஸ் கேக்குது இந்த பிள்ளை பிறந்த நாளுக்கு. ஆ இதுதான் சொல்ல வந்தேன்.
ஆ ரித்திகாக்கு நாலு.
எங்க சோபிகாவுக்கு ரித்திகாவுக்கு பர்த்டே. ரித்திகாவுக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பர்த்டே கிராண்டா இருக்காது. ஏங்க?
ஆமாம், இருபத்தாறாந்தேதி பிறந்துச்சு.
ஏன்னா மாச கடைசி இருபத்தி ஆறாம் தேதி எந்த வருஷமும் பாத்தீங்கன்னா கையில காசு இருக்காது. இந்த வருஷம் எங்க ரித்திகா செஞ்ச லக்கின்னு நினைக்கிறேன். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு யூடியூப்ல இருந்து சேலரி வந்துருச்சு. வந்த உடனே ரித்திகாவுக்கு வந்து எனக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி நாங்க வந்து கிளம்பிட்டோம். இல்லைன்னா எங்க வீட்டுக்காருக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி வருங்க. இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது இல்ல முப்பது அந்த டேட்ல தான் வரும். ரித்திகா பர்த்டே முடிஞ்சு அடுத்த நாள் தான் சம்பளம் வரும். ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவோம், போய் ஏதோ ஒரு ட்ரெஸ் கம்மி ரேட்ல இருக்கிற மாதிரி தான் எடுத்துட்டு வந்துருவோம். பெருசா ஒண்ணுமே இருக்காது. இந்த வருஷம் ஏதோ அந்த பிள்ளைக்கு வந்து அடிச்சு தூக்கு லக்கி அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நாலு ட்ரெஸ் சத்தியமா நான் எதிர்பார்க்கல.
லக்கி.
நான் ரெண்டு ட்ரெஸ் தான் சொன்னேன்.
ஆனால் சோபி ஒன்றாந்தேதி பிறந்ததுனால ஒவ்வொரு வருஷமும் பயங்கர கிராண்டு தான்.
ஆமா பயங்கர இருக்குமா மூணு ட்ரெஸ். இனிமேல் நம்ம காந்திபுரம் போயிடலாம், அங்கெல்லாம் ட்ரெஸ் அழகழகா இருக்கு.
சாமி உனக்கெல்லாம்
ஏங்க
மா மா, அன்னைக்கு அக்காவோட பர்த்டேக்கு நீங்க சென்னை போயிட்டு வந்தீங்க.
சென்னை ப்ரொமோஷனுக்கு போனேன்.
ஆ, அது மட்டும் இல்லாம ஒரு அங்கிள் வந்து ஒரு செட்டு ஃபுல்லா இந்தா பாப்பா ஸ்கெட்ச், இந்தா பாப்பா பெயிண்ட், இந்தா பாப்பா ஷார்ப்னர்.
ஆ. சரி வா. அந்த அங்கிள் வந்து அவங்க கடைக்கு ப்ரொமோஷன் போயிருந்தேன், பாப்பாக்கு பர்த்டேன்னு சொல்லி கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ அந்த அங்கிள்கிட்ட கூப்பிட்டு, அங்கிள் இன்னைக்கு எனக்கு பர்த்டே, எங்க அக்காவுக்கு போன வருஷம் கொடுத்தீங்கன்னா எனக்கு இந்த வருஷம் கொடுங்க கேட்கணும்.
போன வருஷம் இல்ல, உங்க போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்.
ஆ.
அதுக்கும் முந்தின வருஷம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சு விட்டுலாம். அடுத்தடுத்து vlog பாருங்க. அடுத்தது பாப்பாக்கு gift வாங்குற vlogன்னு நினைக்கிறேன். பெருசா ஒன்றும் gift வாங்க மாட்டோம், சின்ன சின்ன ஐட்டமாக தான் இருக்கும். சும்மா
எனக்கு எட்டு gift கிடைக்கும்.
நாலு gift தான் கிடைக்கும்.
எட்டு gift கிடைக்கும். அப்ப எனக்கு நாலு வயசு ஆகுதா?
ஆமா, டோட்டலா எவ்வளோங்க? ஒரு பத்தாயிரம் இருக்குமா?
ஆ, அப்பா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு.
எட்டாயிரம் ஆச்சு.
எட்டாயிரம் ரூபாச்சா?
அப்பா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு.
ம்
உனக்கு ஒரு ஒரு வயசுக்கும் ஒரு ஒரு gift வாங்கி தரோம்ல, அப்ப எனக்கு நாற்பது வயசு ஆகுது, எனக்கு நாற்பது gift வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டாரு.
ம். ஆமா, எங்க வீட்டுல கேட்டுட்டு இருந்தாரு, எனக்கு நாற்பது வயசு ஆயிருச்சு, என் பர்த்டேக்கு நீங்க நாற்பது gift வாங்கி தந்தீங்களா?
மா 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 நாங்க வாங்கி தர ஒரு ஒரு கிஃப்ட்டும் முப்பது ரூபாய். முப்பது. ஆமா, அவ்வளவு சூப்பரா இருக்கும். நான் வாங்கி தரது இருபது, அக்கா வாங்கி தரது இருபது, மொத்தமா நாற்பதா முடிஞ்சிருச்சு.
எப்படிங்க காசு நாற்பது கணக்கு பண்ணிச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பர்ச்சேசிங் பார்த்தீங்கன்னா சூப்பரா முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
அப்பதான் எங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போட்டுருங்க எல்லாரும்.
இந்த ரித்திகா ட்ரெஸ்ல, சோபிகா ட்ரெஸ்ல ரித்திகாவுக்கு எந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ரெயின்போ கலர் தான் நல்லா இருக்கு.
ஏன்னா அந்த ஜம்ப் சூட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க.
ஆ.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா சொல்லுமா.
டாடா.